திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வேதபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 171வது திருப்பதிகம் திருஅழுந்தூர். திருமுறை 2 20வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இந்த திருவழுந்தூர் அப்படிங்கிறது தேரழுந்தூர் அப்படிங்கிற திரிபாச்சு. அந்த மன்னன் அகத்தியர் வழிபடும் போது சுவாமிய வானத்திலே தேர் வழியாக சென்ற நிலையில அந்த தவறு நடக்கக்கூடாதுன்னு அந்த தேர் அப்படியே இறங்கி அழுந்தி விட்டது அந்த இடத்துல. அதுதான் தேரழுந்தூர்னு பின்னாளிலே திருநாமம் சூடப்பட்டது. கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை போற வழியில இந்த கோமல் வழியில சிறிய தூரத்திலே சென்றோம்னு சொன்னா இந்த தேரழுந்தூர் நல்லா அப்படியே ரோடு வழியா போனோம்னா ஒரு 5 நிலை கோபுரம், நல்ல பெரிய கோபுரம் கோவில், அற்புதமான பதி. அதில் நல்லா வழிபாடு பண்ணி நம்முடைய ஞானசம்பந்த பெருமானால் திருமுறை பாடப்பட்ட பதி திருச்சிற்றம்பலம். தொழுமாறு வல்லார் துயர் தீர நினைந்து எழுமாறு வல்லார் இசை பாட விம்மி அழுமாறு வல்லார். இந்த மாதிரி நினைகள் எல்லாம் அங்கிருக்கக்கூடிய நெருங்கிய சிவனடியார்கள், அந்த மறையவர்கள் எல்லாம் இப்படி இருக்காங்க. எங்க அழுந்தை, அழுந்தைனா தேரழுந்தூர், திருஅழுந்தூர், அதுதான் அழுந்தைன்னு அந்த பெயர் ஞானசம்பந்த பெருமான் குறிக்கிறார். அழுந்தை, அந்த அழுந்தூர்ங்கிறது திரிவுதான் அழுந்தை அப்படிங்கிற பெயர். அதான் எப்படி சொல்றாங்கன்னா, தொடுமாறு வல்ல துயர் தீர, அங்க இருக்கவங்கெல்லாம் துயர் தீரும்படியாக அந்த அளவுக்கு தொழுகிறாங்க, வழிபாடு பண்றாங்க. எப்போதுமே பெருமானையே நினைந்து நினைந்து வீழ்ந்து எழுந்து தூங்கி எழுந்து பெருவிதோறு எழுந்து அப்படியே இப்பெருமானையே நினைக்கக்கூடிய வல்லமையுடையவர்கள், இசை பாடி தொழக்கூடியவர்கள். விம்மி அழுமாறு வல்ல, அழுதால் உன்னை பெறலாமே அப்படியே விம்மி விம்மி அழுகுறாங்க சுவாமியுடைய அன்புக்காக. அவர் மேல உள்ள எப்பப்பா நான் உன்னை காண்பேன், எப்போ உன்னுடைய திருவடியை சேருவேன் அப்படிங்கிற உணர்வினாலே விம்மி அழுமாறு வல்லவர்கள் அழுந்தை மறையோர், அதனுடைய அந்தணர்கள் வழிபாடு செய் மாமடம் மண்ணினையே. அப்படி எப்போது வழிபாடு செய்யக்கூடிய மாமடம்ங்கிறது பெரிய சிவாலயம், இது திருக்கோவில். அங்கேயே நிலைத்து அருளச் செய்ய பெருமானே. மண்ணுதல்ல நிலைத்திருத்தல். கடல் ஏறிய நஞ்சு அமுது உண்டவனே, எல்லாருக்கும் விளக்கம் தெரியும். உடலே உயிரே உணர்வே எழிலே, நீ அழகுக்கு அழகனு, உயிருக்கு உணர்வா இருக்காரு, உயிருக்கு உயிரா இருக்காரு. இந்த பிரபஞ்சம் உடலு உலகு உறவு மூன்றையும் தந்தவர் அவர்தான். அடல் ஏறு உடையாய், நல்ல வலிமை மிக்க ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான், நல்ல காளையப்பர் மேல வரக்கூடிய பெருமான்.
அழுந்தை மறையோர் விடலே தொல தலைவன் அர்த்தம். விடலே தொல மாமடம் மேவினாயே, இந்த பெரிய சிவாலயத்திலே இருந்த அருள் செய்த பெருமானே. களி காடலனே, அது என்ன சுடுகாடிலே ஆடல் புரிபவர். எப்படிப்பட்ட ஆடல்? கனல் ஆடலினாய், கையிலே கனல் வைத்து ஆடக்கூடியவர். பழிபாடு இளனே, அது என்ன யாராலையும் பழித்து கூற இயலாத நிலையில் இருக்கக்கூடியவர் பெருமான். அவையே பயிலும் அழிபாடு இலாராய், அந்த ஒரு நாளா அந்த அழிபாடு இலாராய்னா அழிவுங்கிற ஒன்று இல்லாத ஒரு நிலை. அழிபாடு இல்லை அவருக்கு, எல்லா உயிருக்கும் ஆக்குதல் செய்யறாரு, ஆனா அவர் தோன்றாதவர். எல்லாருக்கும் ஒரு கால எல்லையில ஒரு முடிவு கொடுக்கிறாரு, ஆனா அவர் முடிவே இல்லாதவர், ஆதி அந்தம் இல்லாதவர். அழுந்தை மறையோர் வழிபாடு செய் மாமடம் மண்ணினையே. இப்படிப்பட்ட பெருமான், அந்த அழுந்தை இருக்கும் மறையோரெல்லாம் வழிபாடு செய்யக்கூடிய பெருமான் இந்த திருக்கோயிலே நிலைத்திருக்கின்றார். வானே மலையே என மண் உயிரே தானே தொழுவார் தொழு தாழ் மணியே. வானாய் நிலனானாய் மலையானாய் கடலானாய், ஏற்கனவே சுந்தரர் வந்து பித்தா பிரிசியில பாடுறாரு பாருங்க. அதான் வானே மலையாய் என் மண்ணுயிரே, இப்போ என் உள்ளத்திலே எப்போதும் தங்கி உயிருக்கு பெருமானே, தொழுவார் தொழுத்தாள் மணியே, வழிபாடுவர்களுக்கெல்லாம் அருளக்கூடிய அருள்மணியாக இருக்கக்கூடிய பெருமானே. ஆனே சிவனே, ஆனேனா பசுபதி, ஆனா பசு, நமக்கெல்லாம் பசு, நாமெல்லாம் பசு, அவெல்லாம் பதி, பசுபதி சிவனே. அழுந்தை அவர் எம் மானே, எம்மான்னா தலைவன், அழுந்திரக்கூடிய பெருமான் அவங்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்து என மாமடம் மண்ணினையே அப்படியேப்பட்ட அருள் செய்து அந்த பெரிய சிவாலயத்திலே தங்கி அருள் செய்த பெருமானே. அலை ஆர் புனல் சூர் அழுந்தை பெருமான், நல்ல அலை அடித்து புனல் நீர் நிரம்பிய அற்புதமான நீர்நிலைகள் நிரம்பிய அந்த அழுந்தூர் அழுந்தை பெருமான். நிலையார் மறியும் நிறைவெண்மழுவும் இலையார் படையும் இவை ஏந்து, என்னெல்லாம் சொல்லிருக்காருங்க. மான்குட்டி கையில ஒரு பரசு, அப்புறம் மூவிலை சூழ வேலன் திரிசூலம், இவை ஏந்து செல்வ நிலையா அது கொள்க என நீ நினையே.
இப்ப அவர் நினைக்கிறது தவிர வேறு செல்வம் இருக்கா அப்படின்னு சொன்னா அதை விட உயர்ந்த செல்வம் எதுவுமே கிடையாது. அதனால உள்ளத்துல சுவாமி நினைக்கிறத விட ஒரு செல்வந்தன் எவனுமே இருக்க முடியாது. அது இதெல்லாம் பெருமை சொல்லக்கூடாது. என்னன்னு எங்களுக்கு காலையில காலையில உழவாரப்பணி போகும்போது ஒரு ஐயா இங்க ஈசன் வடை கடைன்னு இருக்கு. அவர் என்ன பண்ணுவாரு, சாப்பாடு இட்லி எடுத்து எங்களுக்கு கொடுப்பார். ஒரு 80 இட்லி எடுத்து நாங்கள் ஒரு 500 ரூபாய், ஐயா ஏதாவது விலை எதுவும் கூடனா சொல்லுங்க. ஏன்னா ஐயா எனக்கு வேலை செய்யறதுக்கு எங்கள் வீட்டுக்காரம்மா வேலை செய்யறதுக்கு ஆளுக்கு 500 ரூபா கிடைச்சா போதும், மற்றபடி எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அப்போ எப்போ கொடுக்கணும்னு நினைச்சாலும் எங்களுக்கு கொடுப்பான், ஆனால் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அப்போ ஒரு சிறிய தொழில் செய்யறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நியாயமான ஒரு உணர்வும், அதே நேரத்தில் சுவாமி மேலே எவ்வளோ பெரிய நம்பிக்கை, அதுதான் நமக்கு வேணும். அது ஒரு சின்ன விஷயம்தான். ஆனால் அதுலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய கருத்து என்ன அப்படின்னா, நிறைவு, வாழ்க்கை நிறைவாக இருக்கே, அதுதான் உயர்ந்தது. அது அவன் தான் பணக்காரன். அதனால இப்படிலாம் இருக்கக்கூடிய பெருமான் அவரை ருசிக்கலாமே, அவ்வளவு ஆனந்தம். அப்படிப்பட்ட நிலையா அது கொள்கை என நீ நினையே, அவர் ஏன் நினைங்க நீங்க அப்படி சொல்றேன். ஆறாவது பாடல். நரவாத்தலையின் நயவா நயந்தின விரும்பி தேன் நிறைந்த அந்த திருச்சடை, அதாவது மலர் இருக்கக்கூடிய திருச்சடையில உலகில் பிறவாதவனே பிறப்பிலி இறப்பிலி, அவர் பிறவாதான், பிணி இல்லவனே கருவில் புகான். சிவன் அவதாரம் எடுத்ததே கிடையாது. பத்தாவதாரமோ அவதார வரிஷ்டரோ உயிரோ அல்ல சிவன். இது நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாம் அந்த பிறவியை வந்து கடக்கிறதற்கான தகுதி உடையவர். முதல்ல தகுதி, ஃபர்ஸ்ட் தகுதி எதுனா, சிவம் வந்து உயிர் அல்ல, உயிரை இயக்கக்கூடிய, உயிருக்கு உயிராயிருந்து இயக்கக்கூடிய வல்லமைப்பட்டது. அது தனித்தும் இருக்கு, ஏகனாவும் இருக்கு, அநேகனாவும் இருக்கு, அண்டத்துக்கு அப்பாலா இருக்கு, இப்பாலாம் இருக்கு, அண்டமாவும் இருக்கு. இதெல்லாம் வந்து நிலையான நிலைப்பாடு. சிவன் பெருமான வழிபடுவது சாதாரண விஷயம் இல்லை. அதனால அவ்வளோ பெரிய ஒரு சிவம், பரசிவம், பரமேஸ்வரன். ரசிக்கிறது, ருசிக்கிறது, நினைக்கிறது எல்லாமே ஆனந்தம் தான். உலகின் பிறவாதவனே பிணி இல்லவனே, அவருக்கு எதுவுமே கிடையாது. பிறவிங்கிற பிணியும் கிடையாது, உடல் பிணியும் கிடையாது. ஏன்னா அவர் உயிர் அல்ல. நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். அறையார் கடலாய் நல்ல ஒழிக்கக்கூடிய பாத சிலம்பொலி காட்டிய பரிசும் அழுந்தை மறையோர் மறவாது எழ, மறக்கவே மாட்டாங்க எப்பயுமே அப்பாவை, எழும்போதெல்லாம் நினைச்சிட்டே மாமடம் நினையே. அப்படிப்பட்ட மறையவர் வாழக்கூடிய இந்த திருக்கோவிலிலே நிலைத்திருக்கக்கூடிய பெருமானே, தடுமாறு வல்லாய், அது தடுமாறு வல்லாய் அப்படின்னு சொன்னா இரண்டு பொருள். ஒன்று ஆடல் வல்லான், அதை மடித்தாடி கூட தடுத்தாடக்கூடிய. இன்னொன்று தடுமாறு வல்லாய் அப்படின்னு சொன்னா அந்த உலக வாழ்க்கையில அப்படியே தடுமாறி போய் என்னென்னமோ நினைத்து அந்த பந்தப்படுத்தக்கூடிய பெருமான். அந்த நிலை வரும்போதுதான், இந்த உலகியல் துன்பத்தை உணரும் போதுதான் நமக்கு இந்த விடுபடணுங்கிற ஒரு ஆசை வரும். அதனாலதான் இதுல போகத்துல திளைக்கிறவங்க எல்லாம் பாவம், அவங்கெல்லாம் கஷ்டம். ஆனா இரு துன்பத்துல இருக்கவங்களுக்கு இதை விடுபடணுங்கிற எண்ணம் உதயமாயிரும். அப்ப அவங்கெல்லாம் கெட்டிக்காரங்க. அதுதான் தடுமாறுங்கிறது, அவர் செய்யறது தான் இதெல்லாமே. அப்பனுடைய கருணை இல்லாம எதுவும் வராது. தலைவா, எம்பி தலைவனே, மதியம் சுடுமாறு வல்லாய், அப்படிப்பட்ட நல்ல நிலாவை, காய் நிலாவை வைத்திருக்கார். சுடர் ஆர் சடையில் அடும் ஆறு வல்லாய், நல்ல திருச்சடையில் நிலவும் கங்கையும் வைத்து அழுந்தை மறையோர் நெடுமா நகர் கைதொட நின்றனையே. நீண்டு உயர்ந்த பெரிய கோவில் அது. அதில் எழுந்திருக்கக்கூடிய பெருமான் நம்முடைய கை தொடும்படியாக அப்ப அணிந்து இருக்கார். பெரியாய் அண்டத்துக்கு அப்பாலாய், சிறியாய், சிறியாய்னா சின்னதா இல்ல, நுண்ணியன் காண்க, உயிரே அளவிட முடியாத சிறிது, அந்த உயிருக்கு உயிராக இருக்கார், அணுவுக்குள்ளேயே அணுவா இருக்கிறார். எப்படியாப்பட்ட பெருமானு. பிறையாய் மிடரும் கரியாய் கரிகாடு உயர் வீடு உடையாய். அவரு கரிகாடுன்றது சுடுகாடு, அது அவருக்கு ரொம்ப விருப்பமான உயர்ந்த வீடா அவருக்கு, அந்த வீடு உடையார். மிடரும் கரியாய்னா நீலகண்டன் என்ன பிறை வைத்திருக்க பெருமான். ஹரியாய், நீ எவரும் சென்றடையா திருவுடையானாமே, யாருமே யாருக்கு நான் காண்பேன் அப்படின்னு போறவருக்கு நீ எங்கேயோ இருக்க, நான் பார்த்துரும்பா இறைவனை, இறைவனை கட்டாயமா நான் என்னால பார்க்க முடியும், அவர் என்ன பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னா அவருடைய ஆற்றலை அளவில்லாத ஆற்றல் உடையவர். அவருக்கு பத்தி நாலேஜே இல்லாம நம்ம வாட்டுக்கு பேசிடக்கூடாது. அதுதான் ஐயா சொல்ற, அரியாய் எளியாய் அழுந்தை மறையோர் வெறியார் தொட. ஆனா எளியாய்னா எப்படின்னா, பெருமானே உன்னுடைய அன்பில்லாத இந்த வாழ்க்கை கிடையாது, நீங்க காட்டக்கூடிய கருணை இல்லாத நான் இல்லை, எல்லாமே உன் செயல்தான் சாமி அப்படின்னு ஒரு பக்தியினால நீதான் எனக்கு எல்லாமே அப்படின்ற ஒரு ஆனந்தத்தில் இருக்கும்போது சாமி ரொம்ப எளிமையா வருவாரா. உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும் மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிறார் என்ன அதிசயம் அன்னே என்னும். என்னப்பா எனக்கு நினைச்ச நிமிஷம் நீ உள்ளத்துல ஒரே தேனா இன்னமுதமா இருக்க, இவங்க ரெண்டு பேரும் மேலும் கீழும் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, ஒரே அதிசயமா இல்லப்பா இருக்கு அப்படின்றார் மாணிக்க வாசகர். அவரு அப்படிப்பட்ட ஒரு ஞான சொல்.
இப்படிலாம் இருக்கும் பெரியவங்க. அரியாய் எளியாய் அழுந்தை மறையோர் வெறியார் தொழ மாமடம் மேவினையே. அதனா வெறியார்னா பழிபாவத்துக்கு அஞ்சக்கூடிய சான்றோர்கள் தொழுது வழிபடக்கூடிய திருக்கோவில், மிகச்சிறந்த சான்றோர்கள். மணி நீர் முடியால் மலையை அரக்கன், அதன் நல்ல ரத்தனம் மணியால் முடிசூடப்பட்ட அந்த கிரீடத்தை வைத்திருக்கக்கூடிய ராவணன் கைலாய மலையை எடுத்தான் இல்லையா, தனியாது எடுத்தான். இது கூட மதிக்கவே இல்லையா அப்படின்னு அப்படி இருக்கலாமா? உடலம் எரித்த அவங்க உடலோடு சேர்த்து கைலாய மலையை எரிச்சிட்டார். அணி யார் விரலாய், அப்படிப்பட்ட விரல் அழகான திருவிரல், கால் விரல் அல்லவா. அழுந்தை மறையோர் போற்ற, நல்ல அந்த அழுந்தையில மறையோர்கள் எல்லாம் வழிபட மணி மாமடம் மன்னி இருந்தனையே. நல்ல அழகா மணிகள் எல்லாம் சூழப்பட்ட அழகுபடுத்தப்பட்ட இந்த உயர்ந்த கோவிலிலே மன்னி தங்கி இருந்தார். முடி யார் சடையாய், சடையே முடியாக இருக்கக்கூடிய பெருமான். முனம் நாள் இருவர் நெடியான் மலரான் நிகழ்வாள் இவர்கள். இந்த நாள் இப்போ காலம் முன்பு இந்த ரெண்டு பேரும் ஏற்கனவே சுவாமி பார்க்கிறேன்னு போயிட்டு பார்க்க முடியலையே. அடி மேல் அடியார், கீழையும் மேலையும் பார்க்க முடியல, அடியும் திருவடியும் பார்க்க முடியல, திருவடியும் பார்க்க முடியல. அழுந்தை மறையோர் படியால் தொழ மாமடம் பற்றினையே. அதே கோவிலையே பற்றாக இருந்து நமக்கெல்லாம் பற்றை நீக்கும்படியாக செய்யக்கூடிய பெருமானே. படியால் தொழனா அந்த முறையால் தொழ. சுவாமி கோயிலுக்கு போகும்போது இந்த முக்கியமா இருக்க வேண்டியது என்னன்னா அன்புதான். எல்லாம் இருக்கணும், எதுவுமே குறைவே இல்லாம இருக்கணும். ஆனா முக்கியமானது என்னன்னு சொன்னால் அன்பு. அதான் அன்பு. விருப்பெனும் வித்தை வித்திங்கிறார் நம்முடைய அப்பர் பெருமான். விருப்பம் இல்லாத எதுவும் நடக்காது. அதனால எதுக்காகவோ கோயிலுக்கு போறோம், எதுக்காகவோ சாமிக்கு சிவ பூஜை பண்றோம், யாரோ சொன்னாங்க இப்படிலாம் இல்லை. இந்த உள்ளத்துல இருந்து ஒரே ஒரு டிராப் நீர் ஐயா திருச்சடையில விழுந்தா கூட பரவாயில்லை, ஆனா அது வந்து அன்பினால விழணும். இந்த பிறவி எடுத்து இந்த உயிருக்கு உடலுக்கு ஒரு சம்பந்தம் கொடுத்து இந்த ஆற்றல் கொடுத்து இன்றைக்கு உனக்கு நான் வழிபாடு செய்யறேன்னு சொன்னா அதற்கு நீதான் காரணம், அதுக்கு நன்றி. இதுதான் முதல் விஷயமே. அருஞானம் வல்லார், 11வது பாட்டு பதிகம் நிறைவாகுது. அருஞானம் வல்லார் எய்தற்கரிய ஞானம், அப்படிப்பட்ட சிவஞானம் அறியக்கூடிய வல்லமையுடையவர்கள் இந்த அழுந்தை மறையோர். இந்த இப்படிப்பட்ட அந்த திருவழுந்தூர் இருக்கு இல்லையா, திருவழுந்தூருடைய மறையவர்கள் அப்படிப்பட்டவங்க. பெருஞானமுடை பெருமான் அவனை, இவங்க சிவஞானம், அது பெருஞானம்னா சுத்தவெளி.
பரஞானம். அப்படிப்பட்ட உடைய பெருமான் அவனை திருஞான சம்பந்தன செந்தமிழ்கள், திருஞான சம்பந்த பெருமான் சொன்ன செந்தமிழ் பாடல்களை ஒரு ஞானம் உண்டாம் உணர்ந்தோர் தமக்கு. அவர் உணர்ந்தவருக்கு தாம்பா மெய்ஞானம் கிடைக்கும். சாமியை உணர்வு வயப்படுத்தணும், அதுவும் பல காலம் உரு செய்யணும். எப்ப இந்த உரு வந்து கர்ப்பம் தரிச்சது, எப்ப வளர்ந்தது, எப்ப இது வந்து பிறந்தது, வெளிப்பட்டதுன்னே தெரியக்கூடாது. ஏன்னா அது நம்ம வேலை கிடையாது. ஆனா நம்ம உரு செய்தல் அப்படியே எப்படி ஒரு தாய் வந்து அந்த குழந்தையே சிந்திச்சுட்டே இருப்பா, அது பார்த்துக்கிட்டே அது வளர்ச்சி ரொம்ப ஆனந்தமா ரசிச்சுக்கிட்டே. அது போல அதான் நம்முடைய ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், 3 பேர், ஒரு குழந்தையே இல்லாத பெண்ணு, அதுக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தையை எப்படி பார்த்துக்குவாளோ, கற்புடைய பெண் தன் கணவனை எப்படி நேசிப்பாளோ, கருமி பணத்து மேலேயே குறியா இருக்கிறவன் எப்படி அவன் பணத்தின் மேல் நேசிக்கிறானோ அது போல நீ இறைவனிடத்துல பக்தி செய்யும் ரொம்ப எளிமையா சொல்லிட்டார் ஐயா. இந்த பக்தி இது வந்து ஒரு உணர்வு வயமா இது வந்து உரு செய்யணும். அப்படியே எண்ணங்களை வந்து அவர் மேலேயே தெரியணும். அதுக்கு திருமுறையை தவிர வேறு எதுவும் எந்த மொழியில எந்த வார்த்தைகள் உங்களை இறைவன் மேல இழுக்குதுன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். அதுதான் இவ்வளோ பதிகம் கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு பதிகத்தை எடுத்துட்டு அதுல உங்களுக்கு பிடிச்சமான பதிகத்தையே தொடர்ச்சியா மனனம் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப எளிமையா தலைவர் நம்ம பிடிச்சிடலாம். அவர் தான் இந்த பதிகத்தையும் குளிச்சு பாட வைக்கிறது. இருந்தாலும் நமக்குள்ள ஒரு வைராக்கியம் வேணும் இல்லையா? அந்த வைராக்கியம் இதுதான். அவர் ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் சிந்திச்சோன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம தலைகுனியை தான் செய்யணும். எல்லாம் பேசுறோம், வைக்கிறோம், எல்லாம் செய்யதான் செய்யறோம். ஆனா ஆத்மார்த்தமா எவ்வளவு நிமிடங்கள் அவர் நம்ம சிந்திச்சிருக்கோன்றதை தன் மனசாட்சியோட சிந்திச்சு பார்க்கணும் ஒருத்தரும். அப்படி பார்த்தோம்னா நம்ம தலைகுனியை தான் செய்யணும். அப்படி தலை குனிஞ்சா நம்ம வளர்ச்சி அடைகிறோம்னு அர்த்தம் ஆன்மீகத்துல. அதனால அப்பனை நெருங்கிறதுங்கிறதுக்கு சிந்திக்கிறது ரொம்ப முக்கியம். சிவாய நம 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 சிவாய நம.